ஹாய்.
அழகான ஒரு கிராமத்தில் பவித்ராவும் கண்ணனும் வாழ்ந்து வந்துன்னு இருந்தாங்க. கண்ணன் விவசாயம் வேலை பார்த்துன்னு இருந்தாங்க. பவித்ரா வீட்டு வேலையும் விவசாயம் வேலையும் பார்த்துன்னு இருந்தாங்க.
ஏங்க, இந்த விவசாயத்தில் வர காசு நமக்கு பத்த மாட்டேங்குதுங்க. நம்ம கூட ஏதாவது ஒரு வேலை செஞ்சு சம்பாதிக்கணுங்க. நான் மாவு அரைக்கிற மிஷின் வாங்கி போட்டு சாயங்காலத்தில் மாவு அரைக்கலான்னு இருக்காங்க. எனக்கு அது மட்டும் வாங்கி தாங்கங்க கொஞ்சம், ப்ளீஸுங்க. நம்ம ஊரில் ஒரே ஒரு மாவு அரைக்கிற மிஷின் கடை தாங்க இருக்குது. அதுவும் ரொம்ப தூரம் இருக்குங்க. நம்ம வச்சா நல்லா வியாபாரம் ஆகுங்க, வைக்கலாங்க. அப்புறம் நம்ம கடைக்கு நல்லா கூட்டம் வர ஆரம்பிச்சிருவாங்கங்க.
அதெல்லாம் சரிதாம்மா. வீட்டு செலவுக்கே நம்ம கிட்ட காசு இல்லை. இதுல எங்கேருந்து அந்த மிஷின் வாங்குறது? அந்த மிஷினு 20,000 ரூபாய் கிட்ட இருக்கும். என்ன பண்றதுன்னு தெரியலையே. இல்லைன்னா நம்ம வேணும்னா நம்ம நிலத்தை அடமானம் வச்சு அந்த மிஷினை வாங்கலாம், சரியா? ஆனா மாசம் மாசம் கட்டணும்னு சொல்லுவாங்களே. சரி, நீ ஏன் ஒன்று செஞ்சு சம்பாதிக்கணும்னு பார்க்குற? அதை ஏன் நான் கெடுக்கணும்? இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள நான் எப்படியானா கஷ்டப்பட்டு வாங்கி தந்துடுறேன், சரியா?
அவங்களும் கஷ்டப்பட்டு நிலத்தெல்லாம் அடமானம் வச்சு அந்த மிஷினையும் வாங்கி போட்டாங்க.
ஏங்க, எனக்கு இப்போதாங்க ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. எத்தனை பேர் என்னை கிண்டல் பண்ணியிருக்காங்க தெரியுமா? நான் வீட்டு வேலையும் செஞ்சுன்னு விவசாய வேலையும் செய்வேன். அப்போ கூட உனக்குன்னு ஒரு வருமானம் இல்லையான்னு எத்தனை பேர் சொல்லியிருக்காங்கங்க. என்னம்மா, புது கடை ஆரம்பிச்சிட்டு இருக்கியாம்மா? ம், ஆமாக்கா, புது கடை தான், புது மிஷினு. நீங்கள் தான் என்னோட ஃபர்ஸ்ட் கஸ்டமரு தெரியுமா? ஆ ஆ, அதெல்லாம் இருக்கட்டும் இருக்கட்டும். சீக்கிரமா இந்த மாவை அரைச்சி கொடு. என்னோட கிரைண்டரு ரிப்பேர் ஆயிடுச்சு, அதனால தான் இங்கே வந்தேன். இல்லைன்னா வந்திருக்கவே மாட்டேன் நான். டைம் ஆகுதே, சீக்கிரமா அரைச்சி கொடு. ஆ, அரைச்சிட்டியாம்மா? எவ்வளோ ஆச்சு? புது கடை வேற ஓப்பன் பண்ணியிருக்க, பார்த்து ரேட்டு சொல்லுமா. எங்கள் கடையில் இதுக்கப்புறம் எப்பயுமே 15 ரூபாய் தான் ஒரு கிலோ. இது 3 கிலோ இருக்கு, 45 ரூபாய் கொடுங்க. 45 ரூபாவா? பரவாயில்லையே, உங்கள் கடையில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு. இந்த மாவே நான் வேற கடையில் எடுத்துன்னு போயிருந்தேன்னா 60-70 ரூபான்னு வாங்கியிருப்பாங்க. சரி சரி, இதுக்கப்புறம் வரேன் நான் இங்கேயே.
இப்படியே ஒரு 2 மாதமும் ஆச்சு. அப்போ ஒரு சின்ன பொண்ணு வந்திருந்தா.
ஓ, எனக்கு இந்த மாவை கொஞ்சம் சீக்கிரமா அரைச்சி தாங்கக்கா. ஆ, கொஞ்ச நேரம் இருமா, அரைச்சி தரேன். என்னம்மா, உன் மாவு போட்டதும் இப்படி சவுண்டு வருது? ஐயோ, என்ன ஆச்சுன்னு தெரியலையே. ஒருவேளை உங்க அம்மா ரொம்ப நேரம் ஊற வச்சிருக்க மாட்டாங்க அரிசி, அதனால தான் இப்படி வருதுன்னு நினைக்கிறேன். உங்க அம்மாவை போய் மிக்சிலேயே போட்டு அரைச்சிக்க சொல்லுமா. இன்னைக்கு இன்னைக்கு அரைக்க மாட்டேன் நானும். ஆ, சரிக்கா, சரி, நான் வரேன்க்கா. எங்கள் அம்மா கிட்ட அப்படியே சொல்கிறேன். ஏங்க, இந்த மிஷின் என்ன ஆச்சுன்னா தெரியலங்க, ஒரே சவுண்டாக வருது மாவு போட்டாலே. ஒரு பொண்ணு அரைச்சின்னு போச்சு வந்து, அப்போலேருந்து அப்படியே ஆகுது. வர கஸ்டமரையும் நான் அமுச்சின்னு இருக்கேங்க அரைக்காம. என்னன்னு கொஞ்சம் பாருங்கங்க, ப்ளீஸுங்க.
என்னன்னு தெரியலையே.
ஐயோ, 2 மாசத்துக்குள்ள இப்படி ஆயிடுச்சா? சரி, நான் என்னன்னு பார்க்குறேன். என்னால் முடியலன்னா மெக்கானிக்கை தான் வர சொல்லி பார்க்கணும். நான் பார்த்து வைக்கிறேன்.
கண்ணனால் என்னன்னு கண்டுபிடிக்க முடியல. அதனால மெக்கானிக்கை கூப்பிட்டாங்க. மெக்கானிக்கும் வந்து பார்த்துட்டு அது உள்ள பெரிய கல்லாக எடுத்தாங்க. மிஷினில் கல் மாட்டின்னு இருந்திருக்கு. அரிசி போடும்போது இதுக்கப்புறமா ஜாக்கிரதையாக போடுங்கன்னு சொன்னாங்க. இதே மாதிரி திரும்பி ஆனால் மிஷின் ரிப்பேர் ஆகிடும்னு சொல்லிட்டு போனாங்க. ரெடி பண்ணதுக்கப்புறம் கஸ்டமர் வர ஆரம்பித்தாங்க.
அக்கா, உங்க அரிசியெல்லாம் நல்லா கழுவி பார்த்து எடுத்துன்னு வந்திருக்கீங்களா இல்லை எப்படிக்கா? ஏம்மா அப்படி கேட்குற? எங்களை பார்த்தா அரிசி கூட கழுவாம அப்படியே எடுத்து வாயில போட்டு போன்னு நினச்சின்னு இருக்கியா? நாங்கெல்லாம் ரொம்ப சுத்தமத்தமான ஆளுங்கம்மா. உங்களை மாதிரியெல்லாம் கிடையாது. நல்லா தான் கழுவி இருக்கேன். அரைக்க முடியுமா முடியாதா உன் மிஷின்ல? ஐயோ, ஏன்க்கா இப்போ சண்டைக்கு வரீங்க? இதுக்கு முன்னாடி யாரோ ஒருத்தவங்க பார்க்காம அப்படியே அரைக்கிறதுக்கு வந்துட்டு இருக்காங்க. அதில் எவ்வளோ பெரிய கல் இருந்திருக்கு. அது மிஷினில் மாட்டின்னு எவ்வளோ செலவாச்சு தெரியுமா எங்களுக்கு? அதனால தான் கேட்டேன்க்கா. கொஞ்சம் விட்டுருந்தா என்னை அடிச்சே அடிச்சிருப்பீங்களே நீங்கள். இப்போ எவ்வளோ நிதானமாக பேசுகிற. இந்த மாதிரி கேட்டிருந்தா நான் சொல்லியிருப்பேன். எந்தெல்லாம் நல்லா சுத்தமாக தான் இருக்கு. கண்ணை மூடின்னு கூட நீ போடலாம். அம்மா, இந்த மாவு கொஞ்சம் அரைச்சி கொடுமா சீக்கிரம். என்னக்கா இவ்வளோ நாள் கடை பக்கமே ஆள் இல்லை, வேற கடைக்கு எங்கன்னா போயிட்டு இருந்தீங்களா என்ன? வேற கடைக்கெல்லாம் ஒன்றும் போல. என் கிரைண்டர் ரிப்பேருன்னு சொல்லியிருந்தேன்ல அன்னைக்கே, அது ரெடி பண்ணிட்டு இருந்தாங்கன்னு அரைச்சின்னு இருந்தேன். அதில் இப்போ திரும்பியும் ரிப்பேர் ஆயிடுச்சு. அதனால தான் வந்தேன்.
ஒரு 2 நாளுக்கு அப்புறம் ஒருத்தர் கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு வந்திருந்தார்.
என்னம்மா, நேற்று சாயங்காலம் உன் கடையில் நான் மாவு அரைக்கிறதுக்கு வந்திருந்தேன். காலையில பார்த்தா அந்த மாவு ஃபுல்லாக புளிச்சிட்டு இருக்கு.
ஏமா, அன்னைக்கு ஏதோ பெருசா அரிசி கழுவுனியா அதை கழுவுனியான்னு கேட்டியே. இன்னைக்கு உன் மிஷினை ஒழுங்கா கழுவி இருக்கியா நீ? ரெண்டு வாட்டி வந்து அரைச்சின்னு போன, ரெண்டு வாட்டி புளிச்சு போயிட்டு இருக்கு மாவு. ஒரு நாள் போனா போட்டேன்னு விட்டேன், இன்னொரு நாள் விடுவேனா நானு? முதல்ல உன் மிஷினை நல்லா கழுவி வைமா. இப்படி இருந்தா உன் கடைக்கு யார் வருவாங்க? மிஷினை கூட ஒழுங்கா மெயின்டைன் பண்ண தெரியல. கடை போட்டிருக்கீங்க கடை. ஐயோ, ஏன்க்கா இப்படி திட்டுறீங்க? நான் ஒழுங்கா தான்க்கா கழுவி வச்சிருக்கேன். நீங்களே வேணும்னா கூட பாருங்க. எல்லாரும் இதையா சொல்லி திட்டுறீங்க, என்னன்னு தெரியலையே. என்னம்மா சோகமா உக்காந்துட்டு இருக்கியே? சரி, இந்த மாவை கொஞ்சம் சீக்கிரம் அரைச்சு கொடுமா. ஆமாக்கா, என் கடையில் இப்போல்லாம் வியாபாரமே ஆகிறதில்ல, யாருமே வரதே இல்லை. நீங்களாச்சும் வரீங்களே. என் கடையில் அரைச்சா மாவு சீக்கிரமா புளிச்சு போயிடுதுன்னு யாருமே வர்றதில்லக்கா. நீங்க வரீங்களே, உங்களுக்கெல்லாம் மாவு புளிச்சு போறது இல்லையா? எனக்கு மாவு புளிச்சா கூட ஒரு பிரச்சனையும் இல்லைம்மா. நான் இட்லி கடை வச்சிருக்கேன். என் மாவெல்லாம் சீக்கிரமா காலி ஆயிடும். இன்னைக்கு சாயங்காலம் அரைச்சுன்னு போனேன்னா நாளைக்கு காலையிலே எல்லாம் காலி ஆயிடுமா. ஆமா பவித்ரா, உன் கடையில இந்த பாக்கெட்ல விற்குவாங்கல்ல மாவு, அது விற்கிறியா? அது இருந்தா எனக்கு கொஞ்சம் தாமா. எங்க பாட்டி, நான் அதெல்லாம் விற்கிறது இல்லை பாட்டி. கடை திறந்து இதே 3 மாசம்தான் ஆகுது. கொஞ்சம் வியாபாரம் நல்லா போனா அதுக்கப்புறம் விற்கலான்னு தான் இருந்தேன். எங்க இப்போ ஏன் என் கடையை இழுத்து மூடிடுற நிலமையில இருக்கு. சரி பாட்டி, எல்லாரும் வந்து அரைச்சின்னு போறாங்க, மாவு சீக்கிரமா புளிச்சிருதுன்னு சொல்றாங்க. என்ன காரணமா இருக்கும் பாட்டி? உனக்கு எதனா தெரியுமா? ஆஹா, உன் கடையில் அரைச்சா எல்லாம் புளிச்சிருதுன்னு சொல்றாங்களா? அதான் சோகமா இருக்கியா நீ? ஒரு ஒருத்தி இந்த காலையில் மீந்து போன சாதம், மத்தியானம் மீந்து போன சாதம்லாம் அரிசியில் போட்டுன்னு வந்து அரைச்சிடுவாங்கம்மா. உன்னால் வெளியே மட்டும்தான் மிஷினை கழுவ முடியும், உள்ளெல்லாம் கழுவ முடியாதுல்ல. உள்ளெல்லாம் கொஞ்சம் நெஞ்சமாவும் எதனா ஒட்டின்னு இருக்கும். அந்த மாவு புதுசாக வந்து அரைக்கிறாங்களே, அவங்க மாவு கூட சேர்ந்துக்கும். அப்படி ஆச்சுன்னா சீக்கிரமாக புளிச்சிடுமா மாவு. இந்த ஹோட்டல் கடைக்காரங்க இருக்காளுங்க பாரு, அவளுங்க தான் இந்த மாதிரி எல்லாம் செய்வாங்கம்மா. ஏற்கனவே அது பழைய சாதமாக இருக்கும், இவளுங்க இந்த மாவுல வேற கலக்கினா அது புளிச்சு போயிடும், அதனால தான் இருக்கும். முதல்ல அது என்னன்னு பாரும்மா. சரி, நான் வரேன். ஓஹோ, இதானே பாட்டி விஷயம். சரி, நான் என்னன்னு பார்க்குறேன், இருங்க. அந்த மாதிரி யாரு நம்ம கடைக்கு வரா? ஓ, அந்த கிரைண்டர் ரிப்பேர் ரிப்பேருன்னு ஒரு அக்கா வருதே, அது ஹோட்டல் கடையும் வச்சிருக்குல்ல. நாளைக்கு வரட்டும், அந்த அக்காவை செக் பண்ணி பார்ப்போம். இந்தம்மா, இந்த மாவை கொஞ்சம் அரைச்சி கொடு சீக்கிரமா. உன் மாவெல்லாம் ஒன்றும் அரைக்க முடியாதுக்கா இங்க, நீ வேற எங்கன்னா போய் அரைச்சிக்கோ. ஏம்மா என்னாச்சு இப்படி பேசின்னு இருக்க? ஆமா, நீ பழைய சாதத்தெல்லாம் அரிசியில போட்டுன்னு வந்து அதை அரைச்சின்னு போற. ஏதோ மத்தியானம் செஞ்ச சாதம் கொஞ்சம் மீந்துருச்சு, அது வேணா கூட அரைச்சிக்கலாம். ஆனா நீ காலையில சாதம், நேத்து நைட்டு மீந்த சாதம்லாம் போட்டு அரைச்சின்னு போறியா நீ? இதை பார்த்து எப்படி தெரியுது பாரு, நேத்து சாதம் மாதிரி இருக்கு. இதை பார்த்தாலே நல்லா தெரியுது. நான் இவ்வளோ நாள் கவனிக்காம விட்டது ஏன் தப்பு தான். நான் ஏதோ இந்த அவல் தான் ஊற வச்சு எடுத்துன்னு வந்திருக்காங்கன்னு நினைச்சா இது சாதம் தான், பழைய சாதம் தான். சும்மா நிறுத்துமா, நீ ஏதோ இஷ்டத்துக்கு பேசினே போற. ஆமா, நான் வேணும்னே தான் பண்ணேன். என்ன பண்ணுவ இப்போ? இந்த ஊர்ல ஏற்கனவே ஒருத்தன் கடை வச்சிருக்கான், உனக்கு தெரியும்ல, அவன் என் தம்பி தான். திடீர்னு நீ கடையை போட்டு என் தம்பி பொழப்ப கிடைச்சினா நான் சும்மா இருப்பேனா? அங்க இருக்கிற ஜனங்களெல்லாம் கூட நீ கம்மி ரேட்டுன்னு சொல்லி இங்க எல்லாரையும் வர வச்சுட்ட. பாவம், அவன் மட்டும் என்ன பண்ணுவான்? அதனால தான் நான் இப்படி பண்ணேன். இரு இரு, ஏன் பொழப்பிய கெடுக்கிற? நான் போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணி உன்னை ஃபைன் கட்ட வைக்கிறேன். அப்பதான் உனக்கெல்லாம் புத்தி வரும்.
பவித்ராவும் போலீஸ் கம்ப்ளைண்ட்லாம் பண்ணி ஃபைன் கட்ட வச்சாங்க. அதுக்கப்புறம் இவங்க பக்கமே அவங்க வர்றதில்ல. அதுக்கப்புறமா அந்த ஊர் மக்களும் ஒரு ஒருத்தராக இவங்க கடைக்கு வர ஆரம்பித்தாங்க. பழைய மாதிரி அவங்க லைஃப்பும் போக ஆரம்பிச்சது. அடுத்த வீடியோவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.